நம்ம வீட்டில் ட்ரை பண்ணாலும் கடையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குமான்னு ஒரு டவுட்லேயே ட்ரை பண்ண ரெசிபி தான் இது. பட் சூப்பராக வந்துருந்துச்சு சாம்பார் வடை. இனி அடிக்கடி செய்யலாம். ஏன்னா வடை எப்படினாலும் பண்ணிடலாம், பட் அந்த சாம்பாரில் தான் டேஸ்ட்டே இருக்குது. சுட சுட சாம்பாரை அந்த வடையில் ஊற்றி ஊற வச்சு சாப்பிடும்போது வடை நல்லா ஊறி சாஃப்டாக டேஸ்டியாக இருந்துச்சு. டைம் கிடைக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்க. குக்கரில் துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டையும் வாஷ் பண்ணி சேர்த்துட்டு அதில் மஞ்சத்தூள், காயப்பொடி, சின்ன வெங்காயம், முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்து 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், தக்காளி சேர்த்துட்டு அதில் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட வேண்டியதான். வதங்கினதுக்கு அப்புறமா புளி சேர்த்து புளி நல்லா கொதிக்கும் போது அதில் வெல்லத்தையும் சேர்த்து புளி கொதிச்சு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா அதில் வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா அதில் உப்பு, சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கொதிச்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். சைடில் பேனில் தாளிப்பு ரெடி பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அதில் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை அதோட சேர்த்துற வேண்டியதான். அதில் கட் பண்ணி வச்ச மல்லி இலை, நெய் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாம்பார் சாப்பிட நல்லா டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சூடான வெந்நீல 2 நிமிஷம் வடையை போட்டு எடுத்து ப்ரெஸ் பண்ணிட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிட வேண்டியதான். நல்லா டேஸ்டியான சாம்பார் வடை ரெடி.